tiruchengode Vivekananda மேலாண்மையியல் கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரிக்கான விளையாட்டு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவினை விவேகானந்த கல்வி நிறுவனங்களின் நிறுவனர், தாளாளர் மற்றும் செயலர் டாக்டர் மு. கருணாநிதி தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். விழாவில் விவேகானந்த மகளிர் கல்வி நிறுவனங்களின் அறக்கட்டளை நிர்வாக உறுப்பினர்கள், நிர்வாக இயக்குனர் டாக்டர் குப்புசாமி, முதன்மை நிர்வாகி திரு மீ. சொக்கலிங்கம், பொறியியல் கல்லூரிகளின் முதல்வர் doctor KCK Vijayakumar, doctor Devi, மேலாண்மையியல் கல்லூரியின் இயக்குனர் டாக்டர் வே. மோகனசுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விவேகானந்த கல்வி நிறுவனங்களின் நிறுவனர், தாளாளர் மற்றும் செயலர் டாக்டர் மு. கருணாநிதி அவர்கள் தனது தலைமையுரையில், மாணவிகள் படிக்கும் நேரம் தவிர்த்து விளையாட்டிற்கும் நேரம் ஒதுக்க வேண்டும். ஏனெனில் விளையாட்டுதான் உடலுக்கு புத்துணர்ச்சியூட்டும், சிந்தனைகளை பலப்படுத்தும், தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற முடியும் என்று அறிவுரை கூறினார். இந்த விளையாட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் விளையாட்டுப் போட்டிகளை ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி துவக்கி வைத்தார். மேலும் அவர் பேசும்போது, விளையாட்டுத் துறையில் குறிப்பாக கிரிக்கெட் விளையாட்டில் விளையாடும் அனைவரின் குழு உணர்வும் ஒத்துழைப்பும் மிக முக்கியம் வாய்ந்தது. அதிலும் விளையாட்டு ஒவ்வொருவருக்கும் தனித்திறமையும் உண்டு. அந்த திறமையை எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதை பொறுத்துதான் வெற்றி அமையும். அதுபோல மாணவிகளாகிய நீங்கள் உங்கள் திறமைகளை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பயன்படுத்தும் போதுதான் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்று மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக பேசினார். கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட நாமக்கல் மாவட்ட காவல்துறையின் கூடுதல் துணை கண்காணிப்பாளர் திருமதி கனகேஸ்வரி பேசும்போது, மாணவிகள் விளையாட்டில் பங்கேற்கும் முயற்சியை கைவிடாதீர்கள். ஏனெனில் விளையாட்டில் பங்கேற்பதே வெற்றிதான். விளையாடும் போதுதான் உங்கள் உள்ளம் உடல் இரண்டும் உறுதியாக இருக்கும். வாழ்க்கையில் சாதித்த அனைவரும் கடும் உழைப்பால் உயர்ந்தவர்கள்தான். வாழ்க்கையில் உயர தடைகள் தகர்த்தெறிந்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். அப்போதுதான் வாழ்வில் வெற்றியடைய முடியும் என்று கூறினார். மேலும் ஓட்டப்பந்தயம், சிலம்பம், கராத்தே, ஜூடோ, ஜிம்னாஸ்டிக் போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் வெற்றி கோப்பைகளை சிறப்புவிருந்தினர்கள் நாமக்கல் மாவட்ட காவல்துறையினர் காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன், நாமக்கல் மாவட்ட காவல்துறையின் கூடுதல் துணை கண்காணிப்பாளர் திருமதி கனகேஸ்வரி வழங்கினார்கள். இந்த விளையாட்டு விழாவில் துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள், மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கு முன்னதாக விவேகானந்த மகளிர் மேலாண்மையியல் கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரிகளின் 2 நாட்கள் பண்பாட்டு கலாச்சார கலை விழா நடைபெற்றது. இந்த பண்பாட்டு கலாச்சார கலை விழா நிகழ்ச்சியில் மாணவிகளின் பாடல் போட்டி, பாரம்பரிய நடனமான பரதம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் மேற்கத்திய நடனம் போன்ற சுமார் 100க்கும் மேற்பட்ட கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இதில் சிறந்த கலை நிகழ்ச்சிகளை தேர்வு செய்து மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த பண்பாட்டு கலாச்சார கலை விழாவில் சுமார் 3500க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். விளையாட்டு விழா நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை நிகழ்வு மேலாளர் தா. ஸ்ரீதர் ராஜா ஏற்பாடு செய்திருந்தார்.